தேர்தல் நன்கொடை பத்திரங்கள் அரசியல் அமைப்பு சட்டத்திற்கு எதிரானது அப்படின்னு சொல்லிட்டு சமீபத்தில் சுப்ரீம் கோர்ட் அதற்காக அதை ரத்து செய்ய வேண்டும் என்று உத்தரவிட்டது. அதே சமயத்தில் அந்த தேர்தல் பத்திரங்களுடைய நன்கொடை பத்திரங்களுடையது முழுவதுமாக வெளியிடணும் அதனுடைய விவரங்களை அப்படின்றும் சொல்லியிருந்தார்கள். அதை இப்போ அந்த எஸ்பிஐ பேங்க் உள்ள நிறுவனங்கள் அதை வெளியிட்டிருந்தார்கள். அப்போ அதில் வெளியிட்டதில் வந்து எந்தெந்த கட்சியினர் எவ்வளோ உளவு யார் யாரிடமிருந்து பெற்றிருக்கிறார்கள் என்ற விவரமும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. இதை ஒட்டி இப்போ இன்னைக்கு ஸ்டாலின் கூட இது வந்து மிகப்பெரிய ஒயிட் காலர் கரப்ஷன் அப்படின்னு எல்லாம் சொல்லியிருக்கிறார். ஆனால் அதே சமயத்தில் இன்னைக்கு திமுக யாரிடமிருந்து இந்த தேர்தல் நன்கொடை பத்திரங்களை பெற்றிருக்கிறது என்பதும் இன்னைக்கு சர்ச்சையாக இருக்கிறது. ஏன்னு பார்த்தா திமுக பெற்றிருக்கிறது வந்து அறுநூத்தி ஐம்பத்தி ஆறு புள்ளி ஆறு கோடி ரூபாய். இதில் இருக்கக்கூடிய எழுபத்தி ஏழு சதவீதம் இந்த மொத்த அமௌண்ட்டில் ஒரு எழுபத்தி ஏழு சதவீதம் அமௌண்ட்டை நன்கொடையாக யாரிடம் இருந்து அவர்கள் பெற்றிருக்கிறார் என்றால் கிட்டத்தட்ட ஐநூற்றி ஒம்பது கோடி வந்து சூதாட்ட லாட்ரி மார்டின் நிறுவனமான Future Gaming and Hotel Services அந்த நிறுவனத்திடமிருந்து இவர்கள் பெற்றிருக்கிறார்கள் என்பதும் இன்னைக்கு தெரிய வந்திருக்கிறது. அதை தவிர இவர்கள் மீதம் உள்ளது வந்து இந்தியா செமன்ஸ், அதுக்கப்புறம் வந்து அதுலேருந்து ஒரு பதினாலு கோடி, சன் டிவி குழுமத்திலிடமிருந்து ஒரு பத்து கோடி போன்ற அமைப்பு அமைகளை வாங்கியிருக்கிறார்கள். இன்னைக்கு இதுதான் வந்து இங்கே வந்து சர்ச்சையாக இருக்கிறது. அதே போல் இந்த மொத்தமாக இந்த தேர்தல் பத்திரங்களை வாங்கி விநியோகத்திலிருந்து இரண்டாவது இடம் யார் வகிக்கிறார்கள் என்றால் இந்த சூதாட்ட மார்டின் லாட்ரி தான். ஆயிரத்தி முந்நூற்றி அறுபத்தெட்டு கோடி மொத்தமாக வாங்கியிருக்காங்க. முதல் இடத்தை அவர்கள் தான் பிடித்திருக்கிறார்கள்.
முதல்ல இந்த தீர்ப்பே முதல்ல நான் சொன்னேன் இது ஒரு சர்ச்சைக்குரிய தீர்ப்புன்னு. சரி, நீங்கள் இப்போ எலக்ட்ரல் பாண்டை நீங்கள் வந்து சட்டவிரோதம்னு சொல்லிட்டீங்க. இப்போ இனிமேல் என்ன நடக்கும்? எல்லாரும் கணக்கு இல்லாமல் பிளாக்கில் பணத்தை கொடுக்க போகிறான். அதாவது அட்லீஸ்ட்டு சம் மணி வந்து ஏதோ ஒரு சிஸ்டத்தில் வந்து தெரியவதற்குள்ள ஒரு வாய்ப்பையும் இன்றைக்கி எலெக்ஷன் கமிஷன் ஒழிச்சிருச்சு. அதை கரெக்டாக அந்த தீர்ப்பை வந்து இவங்க வந்து எந்த நேரத்தில் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தா எலெக்ஷனுக்கு முன்னாடி கொடுத்துருக்காங்க. அதே நேரத்தில் சிஏஏ இம்ப்ளிமெண்டேஷன் வந்த உடனே சந்திரசூட்டுக்குள்ள பையன் வந்து சிஏஏக்கு எதிராக வீடியோ போட்டது. இதிலிருந்து நம்மளால் ஒரு விஷயம் புரிஞ்சுக்க முடியுது, இந்த மொத்த அரசியலின் பின்னணியில் நீதிமன்றத்தின் பங்கு என்ன அப்படின்னு. ஆனால் வேடிக்கை என்ன அப்படின்னா, இதை ஒயிட் காலர் கரப்ஷன்னு சொன்னது ஸ்டாலின்.
ஸ்டாலின்
அப்போ ஸ்டாலின் கட்சி வாங்கியிருக்கு அப்படின்னா ஸ்டாலின் கட்சியின் ஒயிட் காலர் கரப்ஷனின் அமௌண்ட் இவ்வளவு அப்படின்னு அவர் ஒத்துப்பாரு? ஒத்துக்க வேண்டியது தானே.
கண்டிப்பா.
அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தாச்சுன்னா, இதை ராகுல் காந்தி விமர்சிச்சிருக்காராம்.
ஆமாம்,
அவங்க கட்சியும் வாங்கியிருக்கு. அதாவது மூணு கம்யூனிஸ்ட் கட்சியை தவிர எல்லா கட்சிகளும் அந்த எலக்ட்ரல் பாண்டில் பண்ணாங்க. அப்போ அவ்வளவு கட்சியும் இப்போ இந்த இது வந்து ஒரு கரப்ஷன் அப்படின்னு சொன்னால் ஏன் எல்லாரும் வாங்கியிருக்கீங்களா? அப்போ அவனை சொல்கிற உனக்கு என்ன அருகதை இருக்கு? என்ன பிரச்சனை அப்படின்னு சொன்னால், பிஜேபிக்கு நிறைய பேர் காசு கொடுத்துட்டான், இவனுக்கு குறைவான ஆட்கள் காசு கொடுத்துட்டான். இது வந்து பின்னாடி இருந்து எரியுது. அது ஒரு பாயிண்ட். ரெண்டாவது, நம்ம எதை கவனிக்கணும் அப்படின்னு சொன்னால், இந்த மாதிரியான ஒரு டிரான்ஸ்பரன்சி வருது.
இந்த மாதிரி ஒரு டிரான்ஸ்பரன்சி வரும்போது என்ன ஆகுது அப்படின்னு சொன்னால், இப்போ எலெக்ஷனுக்கு கட்சிக்கு இவ்வளோ பணம் இந்த பணம் அப்படின்னு வரும்போது கருப்பு பணத்தை வழியே இவ்வளோ நாள் பொழப்பு நடத்தினவங்களுக்கு அந்த எலெக்ஷனுக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு சிஸ்டத்துக்குள்ளே வேலை செய்கிறதுங்கிறது கஷ்டமாக இருக்குது. இதுதான் அங்கே பிரச்சனை. அப்படின்னா நீங்கள் வந்து இந்த எலக்ட்ரல் பாண்டை வந்து இந்த லூட் அப்படின்னு வந்து அதை ராகுல் காந்தி சொன்ன அப்படி இப்போ உங்கள் கட்சி ஏன் வாங்கிச்சு? இப்போ நீங்கள் வாங்காமல் இருந்திருக்கணும்ல,
அவங்க கட்சி அவங்களும் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி நாலு கோடி ரூபா வாங்கியிருக்காங்கல்ல.
வாங்கியிருக்காங்க.
ம்
அப்போ நீங்கள் அதை பற்றி சொல்லியிருக்கணும்ல. அதாவது என்ன அப்படின்னு சொன்னோன்னா இந்த ஓட்டிங் மிஷினுக்கு மேலே குத்தம் சொல்கிறது. ஏன்னா எலெக்ஷனில் தோத்தா ஓட்டிங் மிஷின் ஏன்பா வந்து ஓட்டிங் மிஷின் இன்ட்ரடியூஸ் பண்ணி அதில் பல எலெக்ஷன் ஜெயிச்சது காங்கிரஸ் தானே.
ஆமாம்.
அப்போல்லாம் எலெக்ஷன் மிஷின் ஒழுங்காக இருந்தது. அப்போ அடு நீ தோக்கும் போது மட்டும்தான் அதில் அயோக்கியத்தனம் வருமா? சரி, அப்போ கர்நாடகாவில் நீங்கள் ரிசைன் பண்ணுங்கள், இந்த ஒரு மிஷினில் தானே ஓட்டு போட்டியே. டி கே சிவகுமாரி சித்தராமையா ரிசைன் பண்ண சொல்லுங்கள் ஓட்டிங் மிஷினில். இது வந்து என்ன அப்படின்னு சொன்னான்னா, இது வந்து எங்கள் ஊரில் ஒன்று இந்த ஆட தெரியாத யாருக்கோ ஏதோ கோணலாம் அப்படிம்பாங்க. இது அந்த மாதிரி இருக்குது. அடுத்து நீங்கள் சொன்ன மாதிரி லாட்ரி மார்ட்டினிடமிருந்து தப்பு இல்லைங்க. ஏன்னா வள்ளுவர் நாலு விஷயத்தை மட்டும்தான் பொருட்பாலில் வச்சார். ஆனால் அது நாலும் தனிப்பட்ட அறத்தை சார்ந்தது. எதெல்லாம் அது? கல்லுண்ணாமை, பிறன்மனை விழையாமை, சூது, மருந்து.
கல்லுண்ணாமை, பிறன்மனை விழையாமை, சூது மருது.
ஏன் இதெல்லாம் நாலும் தனிப்பட்ட மனுஷனுக்குள்ள ஒழுக்கத்தை பதிவு? குடிக்காமல் இருக்கணும், ஏன் தனிப்பட்ட விஷயம்? சூதாடாமல் இருக்கிறது தனிப்பட்டது, தண்ணி அடிக்காமல் இருக்கிறது, இதெல்லாம் அந்த ஏன் இதை பொருட்பாலில் வச்சார்? இதுக்கு பரிமேலழகர் விளக்கம் சொல்லும்போது என்ன சொல்லுவார் அப்படின்னு சொன்னால், தனிப்பட்ட ஒழுக்கமாக இருக்கலாம், ஆனால் இதில் கேடு வந்தால் அது இந்த நாட்டையே அழித்து விடும் என்பதற்காக அங்கே வச்சேன். யோசிச்சு பாருங்க. கள்ளுண்ணாமை, அம்புட்டு சாராய கடையும் தமிழ்நாட்டில் முதல்ல திறந்து விட்டது யாரு? கருணாநிதி.
கருணாநிதி,
இன்னைக்கு கள்ளச்சாராயத்துக்கு பத்து லட்சம் ரூபா கொடுத்தது யாரு? ஸ்டாலின்.
ஸ்டாலின்,
சாராயம் வித்தவனுக்கு ஐம்பதாயிரம் ரூபா கொடுத்தது யாரு?
ஸ்டாலின்
அப்போ வள்ளுவருக்குள்ள முதல் விக்கெட்டு முடிஞ்சது. அடுத்தது நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோன்னா சூது. லாட்ரி மார்ட்டின் தான் மேஜர் டோனார்.
டோனார்.
இதுக்கு மேலே நம்ம அதை பற்றி விவரமாக சொல்ல வேண்டியதில்லை. பிறன்மனை விழையாமைக்கும் திமுகவுக்கும் தான் என்ன தொடர்புன்னு நம்ம சொல்ல வேண்டாம். அண்ணாதுரையை சொன்ன காலம் இன்னும் சொல்ல போனால் அந்த இருபத்தொன்னாம் பக்கத்தை பார்த்தாச்சுன்னா ராமசாமி நாயக்கர் சொல்லிவிட்டார். ஆனால் ஸோ அதனால இது என்னென்னா தமிழுக்கு ஒரு விரோதமான, தமிழ் பண்பாட்டுக்கு விரோதமான அரசுன்னு அன்றைக்கி மோடி சொன்னது எவ்வளவு சரியாக இருக்குன்னு பாருங்க. இதில் என்ன ஒரு வேடிக்கை என்னென்னா, இந்த இடத்துல ஒரு வரலாற்று ஒரு குறிப்பையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஜூனியர் விகடன் ஒரு பத்திரிகை, இந்த பத்திரிகை என்னத்தையோ எழுதுனாங்களாம். அதை வந்து லாட்ரி மார்ட்டின்ட்டு வந்து திமுககாரன் காசு வாங்கினான்னு சொன்ன உடனே அதை எதிர்த்து அவர் ஸ்டாலின் வந்து வழக்கு தொடர்ந்தாராம். நாங்கள் லாட்ரி மார்ட்டின்ட்ட காசு வாங்கலை, இவர் அஃபிடவிட்டு போட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் அந்த அஃபிடவிட்டை நான் கையா கண்ணால் பார்க்கல, ஆனால் இப்படி ஒன்று நடந்ததுன்னு ஒரு செய்தி வருது. பார்த்ததுக்கப்புறம் நான் விவரமாக இல்லை லைன் லைன்லாம் நம்ம பார்ப்போம் இப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து ஐநூற்றி சில்லற கோடி ரூபா வாங்கியிருக்கேன்னாங்க. அப்போ இந்த அஃபிடவிட்டு திருட்டு அஃபிடவிட்னா இப்போ ஸ்டாலின் மேலே பெர்ஜுரியில் கேஸ் பண்ணணுமா வேண்டாமா?
ஆமாம், நிச்சயமாக கேஸ் போடத்தான் வேணும்.
வேணுமில்ல?
ஆமாம்
எங்களுக்கும் அவருக்கும் சம்மந்தம் இல்லை. திமுக காரன் சொன்னான்ல என்ன, இது வந்து திமுக இப்போ இந்த பத்திரிகைக்காரனுங்க இருக்காங்கல்ல கொஞ்சம் பேர், இவனுங்கெல்லாம் இந்த ஆர்எஸ் பாரதி சொன்னதெல்லாம் நூற்றுக்கு நூறு சரி.
ஆமாம் ஆமாம் ம்
அதாவது ஒரு எழுபதுகளில் ஒரு பத்திரிகையில் எழுதுனான், கருணாநிதிக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்கிறது. அந்த பத்திரிகை பேர் ஜவஹரிசம், அதுக்கு சுப்பிரமணியம்ங்கிறவர் அதுக்குள்ள ஆசிரியர். அது இந்த ஆஸ்பத்திரியில் பிறந்ததுன்னு எழுதினாங்க. எழுதின உடனே இப்போ கருணாநிதி பவரில் இருந்த உடனே அவர் வந்து இவரை பற்றி தப்பாக எழுதி விட்டார் அப்படின்னு சொல்லி அவர் ஜெயிலில் தூக்கி போட்டார். யாரா? ஜவஹரிசம் சுப்பிரமணியத்தை. அதுக்கப்புறம் இடையில வந்து இந்த ஊழல் எல்லாம் வந்துச்சு இல்லை, இந்த டூ ஜி ஊழல்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அதில் வந்து இந்த கனிமொழி மாட்டின உடனே இந்த நொண்டி பிச்சைக்காரன் வண்டியில் போய் பிச்சை எடுக்கிற மாதிரி ஒரு போய் அங்கே ஸ்டோ சோனியா வீட்டுக்கு முன்னாடி போய் நின்னார். நின்று எப்படியாவது அந்த அம்மா வீட்டுக்குள்ளேருந்து அப்படியே மேலே இருக்கு, இருந்தாலும் வண்டியில் தள்ளிக்கிட்டு போனான் பிச்சைக்காரன் மாதிரி. அப்போ தமக்கே அவசரம் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. என்னடா ஒரு இவ்வளோ வயசான ஒரு தமிழ் என்னதான் வேற கட்சியாக இருந்தாலும் தமிழகத்தில் முதல்வராக இருந்தார், ஆனாலும் ஒரு இத்தாலியில் இருக்கிற ஒரு ஆட்டக்காரி முன்னாடி இப்படி கொண்டு போய் நிப்பாட்டுறாங்களேன்னு ஒரு வருத்தம் நமக்கு இருந்தது. அவங்களுக்கு இல்லைன்னு வைங்க, அது வேற. அப்போ வந்து என் மகள் கனிமொழின்னு சொன்னது யாரு? கருணாநிதி. இதுக்கு முன்னாடி இவர்கிட்ட கேட்குறாங்க அசம்பிளியில், உங்களுக்கு இப்படி ஒரு உங்க பொண்ணான்னு. என் மகள் கனிமொழியின் தாய் ராசாத்தி, அதாவது ராசாத்தியம் பொண்டாட்டி இல்லை அப்படின்னு சொன்னது இது. இப்போ என் கேள்வி என்ன அப்படின்னா, முதல்ல கருணாநிதிக்கு இப்படி ஒரு குழந்தை இருக்குன்னு பத்திரிகையில் எழுதின உடனே அந்த ஜவஹரிசம் சுப்பிரமணியத்தை பிடிச்சி ஜெயிலில் போட்டீங்களே, அதுக்கப்புறம் இதே கனிமொழி எம் பொண்ணுதான் இதே கருணாநிதி சொன்னாரு. அப்போ நீ திருட்டுத்தனமா நீ பொய் சொல்லி ஒரு பத்திரிகைக்காரனை ஜெயிலில் போட்டிருக்கேன்னு அந்த காலத்துல எந்த பத்திரிகைக்காரனும் அதுக்கு குரல் எழுப்பலை. இப்ப ஜூனியர் விகடனுக்கு மேல இப்ப வழக்கு தொடர்ந்தாக சொல்றாங்க. இப்ப அது உண்மையாக இருந்திருந்தா இன்னைக்கு எல்லா பத்திரிகைக்காரனும் என்ன பண்ணியிருக்கணும்? ஸ்டாலின் மன்னிப்பு கேளுன்னு சொல்லியிருக்கணுமா வேண்டாமா? சரி, அப்படியே அஃபிடவிட் ஸ்டாலின் தாக்கல் பண்ணியிருந்தா அது பெர்ஜூரியா இல்லையா? ம் அப்போ ஒரு ஸ்டே ஒரு பெர்ஜூரி பண்ண ஒரு ஆள் முதல்வராக இருக்க தகுதியானவரா?
கிடையாது.
ஏன் அப்போ இந்த நிலைப்பாட்டை யாரும் எடுக்கலை? அப்போது ஆர்எஸ் பாரதி சொன்ன மாதிரி தானே இந்த பத்திரிகைக்காரங்க நடந்துக்கிறாங்க.
ஆமாம்.
ஆனால் நம்ம எதை கவனிக்கணும் அப்படின்னு சொன்னால், எலக்ட்ரல் பாண்டு என்னை பொறுத்தளவில் அது it is more transparent than the old system. கொஞ்சமாவது ஒரு கணக்குங்கிறது எங்கேயாவது ஒரு இடத்துல வருவதற்கு வாய்ப்பு இருந்தது. இனிமேல் அந்த வாய்ப்பையும் ஒழிக்கப்பட்டு விட்டது. ஆனால் அதுதான் லூட்டுக்கு காரணம்னா இதை சொல்லக்கூடியது யாரு? அம்புட்டு கட்சி வாங்கின அம்புட்டு கட்சியும் வந்து இது பிஜேபி பற்றி சொல்றான். ஏன் இதை சொல்றான் அப்படின்னா அவனுக்கு நிறைய காசு கிடைச்சிருக்க.
எப்படின்னா நம்ம ஊரில் இந்த இது சொல்லுவாங்க, எவனா ஒருத்தன் நல்லா உழைச்ச வசதியாக முன்னேறி வந்தாச்சுன்னா அவன் தப்ப திருட்டுப்பேன். ஏன்டா உனக்கு உழைக்க துப்பு இல்லை, உனக்கு மக்கள்கிட்ட வந்து நல்ல பேரை சம்பாதிக்க துப்பு இல்லை, உனக்கு எலெக்ஷன் ஜெயிக்க வக்கு இல்லை. ரெண்டாவது, நீ உன் ஆட்சியில் என்ன நடந்ததுன்னு எல்லாருக்குமே தெரியும். நீ இன்னைக்கு பாத யாத்திரைக்கு கூட கூட்டு போகிற பேர் இந்த ஒரு ஐயங்கார் ஒருத்தர் ஒரு ஒரு பாப்பா நம்ம தமிழ்நாட்டில் உள்ள உலகத்திலேயே நான் தான் ஃபினான்ஸ், எனக்கு தான் பொருளாதாரமே தெரியும்னு நாட்டை நாசப்படுத்தினேன் ரகுராம் ராஜன்.
ரகுராம் ராஜன்.
அந்த ஆள் வேற அடிக்கடி சொல்லுவான், எனக்கு ஃபோன் பண்ணி எல்லாம் லோன் கொடுத்தானுங்க, அதனால தான் பேங்க்குகளே அழிஞ்சு போச்சும்னா. ஒட்டுமொத்தமாக இந்தியாவில் இருக்கக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட் அட்மாஸ்பியரே நீ கெடுத்தவன். அப்போது திருப்பி ஒரு நல்ல அட்மாஸ்பியர் ஒருத்தரால் ஏற்பட்டிருக்குன்னா அவங்க மோடிக்கு காசு கொடுக்காம யாரோ கொடுப்பாங்க. ஆனால் உனக்கு யாரு காசு கொடுத்துருக்கா? மோடிக்கு வந்து பெரிய பெரிய கம்பெனி அந்த அந்த பிஜேபி கட்சிக்கு அவங்க கொடுத்துருக்காங்க. உனக்கு கொடுத்தது லாட்டரிக்காரன்ல கொடுத்துருக்கேன். அப்போ மோடி ஆட்சி வந்தாச்சுன்னா தொழில் விளங்கும், பொருளாதாரம் வளரும், மக்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும். திமுக ஆட்சி வந்ததுன்னா லாட்டரி டிக்கெட்டு, சாராய கடை, பிறன்மனை விளையாமை இதெல்லாம் வளரும், பல வீடுகளில் தாலி அறுக்கப்படும், இதுதான் நடக்கும். இதுதான் நீங்கள் இந்த பாண்ட், இந்த எலக்ட்ரல் பாண்டில் எவன் யார் யாருக்கு பணம் கொடுத்தாங்கிறத வச்சு நீங்கள் முடிவு பண்ணிடலாம் எந்த ஆட்சியில் எந்த தொழில் வளரும். இதுதான் இந்த எலக்ட்ரல் பாண்டில் நான் புரிஞ்சுக்கிட்டது. ஆனால் லாட்ரி மார்டின் வந்து இவ்வளவு தூரம் கொடுத்துருக்காருங்கிறதுக்கு வந்து திமுக வந்து மோடி அரசுக்கு நன்றி தெரிவிக்கணும். எப்பப்பெல்லாம் லாட்ரி மார்டினுக்குள்ள இடத்துல பிஜேபி ரைடு நடத்துதோ அந்த நேரமெல்லாம் திமுகவுக்கு காசு வந்திருக்கும். இப்போ திமுகவுக்கு சம்பாதிச்சு கொடுத்துருக்கிறது யார் அப்படின்னா பிஜேபி. இன்னும் பிஜேபி லிஸ்ட்டு வரல, நீ வந்தால் இதை அவங்க எவ்வளோ அவங்களுக்கு கொடுத்துருக்காங்கன்னு இனிமேல் தான் வரும். பட் எனிவே, எதுக்கு நம்ம கவனிக்கணும் அப்படின்னு சொன்னால், எலக்ட்ரல் பாண்டை பற்றி பேசுவதற்கு இந்த நாட்டில் எந்த கட்சிக்கும் தகுதி கிடையாது. கம்யூனிஸ்ட்காரங்க நாங்கள் தான் உள்ளதுலேயே யோக்கியர்கள், நாங்கள் தான் எலக்ட்ரல் பாண்டே வாங்குவோம், உங்கள்கிட்ட காசு கொடுக்க யாரும் தயாராக இல்லைங்கிறது ஒன்று. உன் ப்ராக்சி தானே திமுக. திமுக காரங்க எலெக்ஷனுக்கு முன்னாடி எவ்வளவு கோடி கம்யூனிஸ்டுக்கு கொடுத்தா அப்படி அது ஓப்பனாகவே டிக்ளேர் பண்ணியிருக்காங்களா?
ஆமாம், டிக்ளேர் பண்ணியிருக்காங்க.
இல்லை, திமுக டிக்ளேர் பண்ணியிருக்கல.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
உன் மூஞ்சிக்கு எவனும் காசு தர மாட்டாங்கிறதுனால இன்னொரு ஆளை வச்சு நீ பைசாவை நீ வாங்கி வாங்கிற. அப்போ நீ என்ன பண்ணியிருக்கணும்?
வச்சுக்கிறேன்.
எலக்ட்ரல் பாண்டில் துட்டு வாங்குற திமுகவிடமிருந்து நான் காசு வாங்க மாட்டேன்னு நீ சொன்னியா?
இல்லை,
ஏதோ இன்றைக்கி இந்த மூணு கம்யூனிஸ்ட்காரன் ஏதோ யோக்கிய மாதிரி பேசுகிறேன். அப்போ நீ என்ன திமுகவில் வாங்கின? அவன் மூஞ்சிக்கு ஒரு ரூபாயிலும் தரமாட்டான். ஏன்னா கேரளாவில் எந்த இண்டஸ்ட்ரியும் கிடையாது, இருக்கிறதெல்லாம் நீ விரட்டி விட்ட. இப்போ வேறு எந்த மாநிலத்தில் நீ ஆட்சியில் இருக்க? உனக்கு எவன் தருவான்?
நீ வேற மாதிரி கொள்ளையடிக்கிற, அது வேற. நம்ம அந்த பார்ட்டுக்குள்ளே போக வேண்டாம். அது கேட்டாச்சுன்னா ஸ்வப்னா சுரேஷன் எல்லாம் சொல்கிறாங்க, அதெல்லாம் வேற விவகாரம். அவன் அவன் கொள்ளைங்கிறது ஒரு டிஃப்ரெண்ட் ரேஞ்ச் ஆஃப் கொள்ளை. அப்போ இந்த மாதிரி எலக்ட்ரல் பாண்டில் அவன்டையும் காசு வாங்கிட்டு நான் இதுக்கு எதிரானவன்னா அப்போ நீ சொல்லு, நான் திமுகவில் காசு வாங்கினது தப்பு, அது எலக்ட்ரல் பாண்டில் வந்த காசு அப்படின்னு கம்யூனிஸ்ட்காரன் அன்றைக்கி அதை மறுத்தாங்களா? இன்றைக்கி கூட்டணி தானே வச்சுக்கிட்டு இருக்கியே.
ஆமாம்,
அதனால் இந்த எலக்ட்ரல் பாண்டை வச்சு இன்றைக்கி அரசியல் பண்ணக்கூடியதுங்கக்கூடியது, இது எலெக்ஷன் நேரத்தில் இந்த தீர்ப்பை கொடுத்து இந்த நாட்டில் ஒரு நல்ல விஷயத்தை, எலக்ட்ரல் பாண்டுங்கிறது to be in fact it's a very good thing. இன்னும் டிரான்ஸ்பரன்சி வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தா வேற மாதிரி கோர்ட்டு வந்து அதை ஹேண்டில் பண்ணியிருக்கணுமே தவிர அதை ஒட்டுமொத்தமாக அன்கான்ஸ்டியூஷனல் சொல்கிறதெல்லாம் வந்து எனக்கு தெரிஞ்சு that you are opening a way for track to money to come into politics.
கரெக்டாக.
ஆனால் பரவாயில்ல, திமுக எந்த ஆட்சியில் எந்த தொழில் வளருமோ அந்த தொழில் எது என்பது இந்த எலக்ட்ரல் பாண்ட் இஷ்யூ காணித்து கொடுத்து விட்டதுன்னு தான் நான் நினைக்கிறேன்.